இன்றைக்கி நம்ம ரொம்ப ஈஸியான முறையில் Thiruvathiraikali செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு கப் பாசிப்பருப்பை ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக வெந்த உடனே வெந்த பாசிப்பருப்பை தனியாக வச்சுட்டு ஒரு கப் நாட்டு சர்க்கரையை பேனில் ஒரு கப் நாட்டு சர்க்கரை சேர்த்து ஒரு கப் நாட்டு சர்க்கரைக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறணும். வெல்லம் நல்லா கரைஞ்ச உடனே அதை வடிகட்டி திரும்பவும் அந்த பேனில் ஊற்றிட்டு ஒரு கப் பச்சரிசி மாவை அதில் ஊற்றி நல்லா கரைச்சி விட்ருங்க, கட்டி இல்லாமல். ஒரு கப் பாசிப்பருப்பு, ஒரு கப் வெல்லம், ஒரு கப் நாட்டு சர்க்கரை எல்லாமே ஒரே அளவு எடுத்துக்கிட்டால் போதும். பச்சரிசி மாவு நாட்டு சர்க்கரை எல்லாமே நல்லா கலந்து விட்ட பிறகு வேக வச்சுருந்த பாசிப்பருப்பையும் சேர்த்து நல்லா கூழ் மாதிரி நல்லா வேக வச்சிடணும். நல்லா வெந்து வந்த உடனே நூறு நல்லெண்ணெய், நாட்டு சக்கு நல்லெண்ணெய் ஊற்றி அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதோட ஒரு ஸ்பூன் வாசனைக்காக ஏலக்காய் பொடி, தேங்காய் துருவல் ஒரு கப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு ஒட்டாமல் வந்த உடனே இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சுவையான Thiruvathiraikali சுட சுட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லெண்ணெய் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.